வணக்கம். Makkal Sattam News. அதிமுக கழக பொதுச் செயலாளரும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க சேலம் மாநகர் மாவட்டம் கொண்டலாம்பட்டி பகுதி மூணு வட்ட கழகத்தின் சார்பாக புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் எழுபத்தி ஏழாவது பிறந்தநாள் விழா மற்றும் மறைந்த கழக நிர்வாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி சேலம் மாநகர் மாவட்ட பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளர் சிங்காரம் வழிகாட்டுதலின்படியும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம் கே செல்வராஜ், சட்டமன்ற உறுப்பினர் பாலசுப்பிரமணியன், முன்னாள் மேயர் சவுண்டப்பன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சக்திவேல், முன்னாள் councillor Meenakshi Sundaram, S P S Sivakumar, Jagadishkumar, M G R மன்ற மாவட்ட செயலாளர் நெத்திமேடு முத்து ஆகியோர் கலந்து கொண்டு களரம்பட்டி ஆட்டோ ஸ்டாண்ட் அருகில் அலங்கார பந்தலில் புரட்சி தலைவி ஜெயலலிதாவின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து கட்சி வளர்ச்சிக்காக அயராது பாடுபட்டு உழைத்து மறைந்த கழக நிர்வாகிகளுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக மறைந்த கழக நிர்வாகிகளின் புகைப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி நினைவஞ்சலி செலுத்தினார்கள். பிறகு இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்வில் அவைத் தலைவர் தங்கவேல், புல்லட் லோகு, ஆறுமுகம், முருகேசன், முருகன் மற்றும் மறைந்த கழக நிர்வாகிகளின் உறவினர்கள், கழக முன்னோடிகள், வட்ட கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு மரியாதை செய்தார்கள். இந்நிகழ்விற்கான ஏற்பாடுகளை வட்ட கழக செயலாளர் ஏ ஆர் ராஜேஷ் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.